siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே சீதா அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா எனக்கு இன்னும் வேலை அதிகமாக இருக்குது, வீட்டுக்கு வர கொஞ்சம் நேரமாகும், அதனால் நான் வரலையேன்னு கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க, நீங்களும் சத்யாவும் சாப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தினமும் வீட்டுக்கு சீக்கிரமாக வந்துடுவ, இன்றைக்கி என்ன ரொம்ப நேரமாகும்னு சொல்கிறேன்னு கேட்க, எனக்கு தெரிஞ்சவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லைம்மா, நான் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அருணோட அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால அவங்களுக்கு பக்கத்துலேயே இருந்து உதவி செஞ்சிட்ருக்குறாங்க சீதா. முத்து சவாரிக்கு கிளம்புறாரு. இங்கே கிச்சனில் வேலை பார்த்துட்ருக்காங்க மீனா. அந்த சமயம் மீனாக்கு ஒரு ஃபோன் வருது. மீனாவும் யாருன்னு தெரியல அப்படின்னு ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. அந்த சமயம்தான் ஒருத்தர் சொல்கிறாரு, ஆமாம் நீங்கள் ஸ்ருதியோட சொந்தக்காரங்க தானே, ஸ்ருதிக்கு ஃபங்க்ஷன் வச்சப்ப நீங்கள் தானே அந்த டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாத்தையுமே செஞ்சீங்க அப்படின்னு மீனா கிட்ட விசாரிக்கிறாங்க. அதுக்கு மீனாவும், ஆமாங்க நான் தான் அந்த டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு கொடுத்தேன், என்ன விஷயம்னு கேட்க, இல்லை என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கோம், நீங்கள் தான் வந்து டெக்கரேஷன் ஆர்டரை செய்யணும்னு என் பொண்ணு ரொம்ப ஆசைப்படுறா, அது மட்டும் இல்லாமல் மற்றவங்கள மாதிரி இல்லாமல் நீங்கள் அதிக பணம் வாங்குறதும் இல்லை, ஆனால் நாங்கள் நினச்சதை விட நல்லபடியாக டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு தரீங்கன்னு எல்லாரும் உங்களை ரொம்பவே புகழ்ந்து பேசுகிறத நானும் பார்த்துருக்கேன். உங்கள் திறமைக்காகவே என் பொண்ணு ஆசைப்பட்ட மாதிரி அவள் கல்யாணத்துக்கு எல்லா டெக்கரேஷன் ஆர்டரையும் நீங்கள் தான் எடுத்து செய்யணும் அப்படின்னு அந்த பொண்ணோட அப்பா இங்கே மீனா கிட்ட சொல்ல மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ பணம் கேட்டாலும் தர நான் தயாராக இருக்கேன், என் பொண்ணு சந்தோஷமாக இருக்கணும், என் பொண்ணு பிடிச்சதெல்லாம் நான் செஞ்சு வைக்கணும், அதுக்காக தான் நீங்கள் இந்த ஆர்டரை எடுத்துக்கிறீங்களான்னு கேட்க ஃபோன் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்குங்க, ரெண்டு மூணு நாள் இந்த ஆர்டர் எடுத்து செஞ்சோம்னா நிறைய பணம் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் என்னை நம்பி என் திறமையை புரிஞ்சுக்கிட்டு இந்த பெரிய ஆர்டரை கொடுத்துருக்காங்கங்க. அவங்க கல்யாணத்துக்கு மட்டும் இல்லாமல் அவங்க பொண்ணுக்கு வைக்கக்கூடிய ஒவ்வொரு நாள் கல்யாணத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நான் தான் டெக்கரேஷன் ஆர்டரை எடுத்து செய்யணும்னு ஆசைப்படுறாங்கங்க அப்படின்னு முத்து கிட்ட சொல்ல முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே மீனா, இப்போல்லாம் உனக்கு டெக்கரேஷன் ஆர்டரை ஃபோன் பண்ணி உன்னை தேடி வந்து கொடுக்குறதெல்லாம் பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எல்லாத்துக்கும் காரணம் ஸ்ருதி தானே அப்படின்னு சொல்ல, ஆமாங்க ஸ்ருதியோட ஃபங்க்ஷனுக்கு அந்த டெக்கரேஷன் ஆர்டரை நான் ரொம்ப நல்லா செஞ்சு கொடுத்தேன்ல, அதனால தாங்க எல்லாரும் என்னை தேடி வந்து டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் கொடுக்குறாங்க, அதுலேயும் இது ரொம்ப பெரிய ஆர்டருங்க அப்படின்னு சொல்ல, சரி சரி முதல்ல இந்த ஆர்டரை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லு, அதுக்கப்புறமா பணத்தை பற்றியெல்லாம் பேசிக்கலாம், இந்த மாதிரி இவங்க மூலமாக நிறைய ஆர்டர் கிடச்சா நமக்கு நல்லது தானேன்னு முத்து சொல்ல, உடனே இங்கே மீனாவும் சரிங்க கண்டிப்பாக இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லபடியாக செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க மீனா. மீனா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதனால கிச்சனில் வேலை கூட செய்யாமல் முத்துக்கிட்ட இதை பற்றியே பேசிகிட்டு இருக்கு. அங்கே வந்த விஜயாவும், போதும் போதும், எப்போ பார்த்தாலும் இங்கே இருக்கவங்கள பற்றி ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கணும், ஏன் மீனா உனக்கு கிச்சனில் வேற வேலை இல்லை, முத்து சவாரிக்கு கிளம்ப வேண்டாமா, அப்படி என்ன பெரிய சந்தோஷமான விஷயத்த நீ முத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை அத்தை, ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதான் ஏற்கனவே உனக்கு ஆர்டர் கிடச்சிட்டு தானே இருக்குது, இதில் என்ன சந்தோஷம்? ஏதோ ரெண்டாயிரமோ ஐயாயிரமோ கிடைக்க போகுது, இதுக்கு இவ்வளோ சந்தோஷமா? அப்போ நீ எல்லாம் ரோகிணி மாதிரி சம்பாதிச்சா உன்னையும் இந்த முத்துவையும் கையில் பிடிக்க முடியாது போலயே அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனா சொல்கிறாங்க, எனக்கு பணம் முக்கியம் இல்லை, என் திறமையை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு அவங்க டெக்கரேஷன் ஆர்டர்லாம் கொடுக்குறாங்கல்ல அதுதான் முக்கியம். நான் பணத்துக்காக இதை செய்யலை, நான் ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு தான் இந்த வேலையை நான் செஞ்சிட்ருக்கேன். பணமே தரலனாலும் அவங்க என் மேலே வச்ச நம்பிக்கைக்காக நான் நல்லபடியாக டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு கொடுப்பேன். நானும் உங்கள் பையன் முத்துவும் பணத்தெல்லாம் நம்பி வாழ்கிறவங்க இல்லை, கிடைக்கக்கூடிய வருமானத்தை வச்சு கம்மியான வருமானமாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு நிம்மதியாக இருந்தால் போதும்னு இருக்கிறோம். ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, அதனால் பணம் தான் முக்கியம்னு இப்படி பேசுவீங்க. சரிங்க, நீங்கள் சவாரிக்கு கிளம்புங்க, அத்தையை பற்றி தான் தெரியுமே, நான் சந்தோஷமாக இருந்தால் அத்தைக்கு அதெல்லாம் தாங்கவே முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே கிச்சனுக்கு போகிறாங்க. இங்கே வந்து மீனா மீனா இப்படி பேசிட்டு போகிறதெல்லாம் பார்க்க விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. என்னவோ இந்த மீனாவும் முத்துவும் தான் இந்த வீட்டில் சம்பாதிக்கிற மாதிரி, என் மருமக ரோகிணியும் தான் பார்லரில் கை நிறைய சம்பாதிக்கிறா. ஆனால் அவளாம் என்னை இப்படி எதிர்த்து பேச மாட்டாளே, எனக்கு அப்பப்போ பணம் தேவைப்பட்டா கூட ரோகிணி தானே தரா, ஏன் மாதம் மாதம் ஐயாயிரரூவா பத்தாயிரம் ரூபான்னு எனக்கு ரோகிணி மட்டும்தான் பணம் கொடுத்துட்ருக்கா. இந்த மீனா என்னவோ சம்பாதிக்கிறேன்னு தான் பேர், ஆனால் ஒரு ஒரு தடவை கூட இந்த மீனா சம்பாதிச்ச பணத்தை என்கிட்ட கொடுத்ததே கிடையாது. முத்துவுக்கு கார் வாங்கி கொடுக்கறது, மீனா தன்னுடைய அம்மாவுக்கு தம்பிக்குன்னு பணத்தை செலவு செய்கிறதுன்னு மட்டும் தானே வாங்குற பணத்தெல்லாம் செஞ்சிட்ருக்கா. அதனால் இந்த மீனா பெரிய ஒரு ஆர்டர் எடுத்தாலும் நமக்கு அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதெல்லாம் இந்த மீனா இந்த ஒரு ஆர்டரோட சரி, அதுக்கப்புறம் இங்கே பெரிய ஆர்டர் கிடைக்க போகுது, பூவை மட்டும்தான் அங்கங்கே கொண்டு போய் கொடுத்து ஏதோ பணம் சம்பாதிக்க போகிறா, அதுக்கு இந்த மீனா இவ்வளோ பேச்சு பேசுகிறாளா அப்படின்னு இதை பற்றி பெருசாக எடுத்துக்காம விஜயா அவங்க வேலையை பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை வெளியில் வேலை இருக்குன்னு கிளம்ப, சரி நானும் டான்ஸ் கிளாஸ்க்கு போகிறேன் அப்படின்னு பார்வதி வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க விஜயா. சிந்தாமணி எங்கெங்கே கல்யாணம் நடக்குது, யாரெல்லாம் நம்மளுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னு தெளிவாகவே ஒவ்வொன்றையும் பார்த்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் மீனாவுக்கு ஏற்கனவே ஆர்டர் கொடுத்த அவங்க கிட்ட போய் பேசுகிறாங்க சிந்தாமணி. ஆமாம், உங்கள் வீட்டில் உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கிறதா கேள்விப்பட்டேன், இந்த ஆர்டரை நீங்கள் எனக்கு கொடுத்தீங்கன்னா டெக்கரேஷன் ஆர்டரை நான் நல்லபடியாக செஞ்சு கொடுப்பேன், நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லபடியாகவே செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு சிந்தாமணி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த வீட்டில் உள்ளவங்க அந்த பொண்ணோட அப்பாவோ இல்லை, என் பொண்ணு பிடிச்ச மாதிரி டெக்கரேஷன் ஆர்டரை செய்யணும்னு நினைக்கிறா, நீங்கள் எப்பயுமே பழைய டெக்கரேஷனை தான் செஞ்சிட்ருக்கீங்க, புதுசாக நீங்கள் எதுவும் செய்கிறதில்லன்னு நான் கேள்விப்பட்டேன். மீனான்னு ஒருத்தவங்க ரொம்ப நல்லா டெக்கரேஷன் செய்கிறாங்களாம், இப்போ தான் புதுசாக சின்ன சின்ன ஆர்டர் எடுத்து செஞ்சு சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்க தான் செய்ய இந்த டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் செய்யணும்னு என் பொண்ணு ஆசைப்பட்டதால் அவங்களுக்கே இந்த கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கிற எல்லா ஃபங்க்ஷனுக்கும் டெக்கரேஷன் ஆர்டரை கொடுத்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நாள் அவங்க வந்து டெக்கரேஷன் ஆர்டரை வந்து செய்ய போகிறாங்க அப்படின்னு சொன்னதை கேட்டு சிந்தாமணிக்கு ரொம்ப கோவம் வருது. இந்த மீனா டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் என்ன வீடு தேடி வந்து பார்ப்பாங்க, யார் வீட்டில் கல்யாணம்னாலும் என்னை தேடி வந்து டெக்கரேஷன் ஆர்டரை கொடுத்துட்டு போவாங்க.
ஏன் முன்பணமாக நான் கேட்கறதுக்கு முன்னாடியே அதிகமான பணத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ நான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் இந்த டெக்கரேஷன் ஆர்டரை பற்றி கேட்டாலே மீனாவோட பேரை பற்றி தான், மீனாவை பற்றி சொல்கிறாங்க, மீனாவை பெருமையாக பேசுகிறாங்க. அப்போ நான் இத்தனை நாள் வேலை செஞ்சதும் இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுன்னா அதுக்கு காரணம் மீனா தான். என்னை வளரக்கூடாதுன்றதுக்காகவே மீனாவுக்கு எல்லா நல்லதுமே நடக்குதே, மீனாவை சும்மா விடக்கூடாது. நானாக போய் மீனாக்கிட்டேயும் அந்த முத்துக்கிட்டையும் பேசினா சரிப்பட்டு வராது. மீனாவோட மாமியார் தான் எனக்கு நல்லா தெரியுமே, அவங்கள வச்சு தான் மீனா எப்படி இந்த ஆர்டரை செய்ய விடாமல் செய்யணும். பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு இந்த மீனாவுக்கு. இந்த ஆர்டரை மீனா செஞ்சாச்சுன்னா அதுக்கப்புறமா தொடர்ந்து நிறைய ஆர்டர் கிடைக்க ஆரம்பிச்சிடும். எனக்கு எந்த வேலையும் இல்லாமல் நான் அப்புறம் வீட்டில் இருக்க வேண்டியதாக போயிருமே. என்னை நம்பி எத்தனை பேர் இருக்காங்க. நான் இந்த வேலையில் எவ்வளவோ சம்பாதிச்சிருக்கேன், என்னை விட வேற யாரும் இதில் சம்பாதிக்கவே கூடாது, அதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரொம்ப கோவமாக சிந்தாமணி கிளம்பிடுறாங்க. எங்கே போனாலும் மீனாவை மட்டும்தான் புகழ்ந்து பேசுகிறாங்க. வர வர நமக்கு யாரும் டெக்கரேஷன் ஆர்டர் தர மாட்டேங்கிறாங்க அப்படின்ற கோவத்தில் சிந்தாமணி விஜயாவை பார்க்கணும்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. இங்கே பார்வதியோட வீட்டுக்கு வந்த விஜயா மீனாவை பற்றி பேசுகிறாங்க. எனக்கு என்னவோ இந்த மீனா பேசுறதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கவே மாட்டேங்குது. வர வர மீனா எனக்கு மதிப்பும் மரியாதையும் தராம எல்லாரும் முன்னாடி எதிர்த்து பேசுகிறா. இதை பார்த்து இந்த ஸ்ருதியும் அப்படியே பேச ஆரம்பிக்கிறா. மீனா முத்துவை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடலான்னு பார்த்தா எதுவும் நடக்க மாட்டேங்குது. ஏதோ அந்த மீனாவுக்கு ஆர்டர் கிடச்சிருக்கான், அதை முத்துக்கிட்ட ரொம்ப சந்தோஷமா பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காளே தவிர்த்து வீட்டு வேலையை ஒழுங்காவே செய்ய மாட்டேங்கிறா அப்படின்னு பார்வதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குடனே பார்வதியும், விஜயா மீனா வீட்டை எவ்வளோ பொறுப்பாக பார்த்துப்பா, வீட்டு வேலையெல்லாம் நல்லபடியாக செய்வான்னு எனக்கு தெரியாதா? ஏன் உனக்கு என்ன மீனா மட்டும்தான் மருமகளா? ஸ்ருதி ரோகிணின்னு அவங்கள அந்த வேலையை செய்ய சொல்ல வேண்டியதானே? மீனாவும் முத்துவும் சந்தோஷமா இருந்தா உன்னால் தாங்கிக்க முடியலையா? அதனால தானே இப்படி வந்து பேசிட்டு இருக்க. மீனாவோட அருமை பெருமை உனக்கு தெரியல, அதனால தான் மீனாவை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்க. கண்டிப்பாக மீனாவை ஒரு நாள் நீ புரிஞ்சுப்ப அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே அங்கே சிந்தாமணியும் விஜயாவை பார்க்க வராங்க. வந்த உடனே, மேடம் உங்களை தான் பார்க்க வந்தேன், முக்கியமான விஷயத்த பேச வந்தேன் அப்படின்னு சிந்தாமணி ஆரம்பிக்கிறாங்க. சிந்தாமணி வந்த உடனே விஜயாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். பரவாயில்ல, சிந்தாமணி வந்த நாளைக்கே நம்மளுக்கு வந்து என்னென்னலாம் செஞ்சாங்க, இவங்க நம்ம டான்ஸ் கிளாஸில் செய்கிற நாம தான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், இவங்களால நமக்கு நிறைய பணம் கிடைக்குமே அப்படின்னு விஜயா நினைக்கிறாங்க. இங்கே பார்வதியோட வீட்டுக்கு வந்த சிந்தாமணி கிட்ட விஜயா கேட்குறாங்க, ஆமாம் இன்னைக்கு என்னவோ டெக்கரேஷன் ஆர்டர் நிறையா இருக்குது, டான்ஸ் கிளாஸ்க்கு வர முடியாதுன்னு சொன்னீங்க, அப்புறம் இப்போ வந்திருக்கீங்களே அப்படின்னு கேட்க, அதுக்குடனே சிந்தாமணியும், இப்போல்லாம் எனக்கு டெக்கரேஷன் ஆர்டர் வரதே இல்லை, உங்கள் மருமக மீனாவால் நிறைய பிரச்சனை வருது, நான் மட்டும் டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக செஞ்சால் நீங்கள் எனக்கு டான்ஸ் கற்றுக் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு நிறைய பணம் நகை எல்லாத்தையும் தரணும்னு ஆசைப்பட்டேன், எனக்கே வருமானம் வரல, அப்புறம் எப்படி நான் உங்களை நல்லபடியாக கவனிச்சுக்கிறது அப்படின்னு கேட்க, அப்போ தான் விஜயாவுக்கு தோணுது, என்ன என் மருமக மீனாவால் உங்களுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கலையா அப்படின்னு சொல்ல, ஆமாங்க உங்கள் மருமகளாலையும் உங்கள் பையன் முத்துவாலையும் எனக்கு நிறைய பிரச்சனை வருது, எனக்கு வரக்கூடிய டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாத்தையுமே அவங்க பொய் சொல்லி பேசி வாங்கிக்கிறாங்க. இந்த மீனாவையும் முத்துவையும் சும்மா விடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் உங்கள் மருமகளை பற்றி பேசுறதுக்காகவே வந்தேன் அப்படின்னு சொல்ல, ஏற்கனவே மீனா மேலே விஜயா ரொம்ப கோபமாக இருந்ததால் அப்படியா, அந்த மீனாவை பற்றி எனக்கு அப்போவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேசுகிறாங்க ரெண்டு பேரும். உங்கள் மருமக மீனா படிக்கலை, அது மட்டும் இல்லாமல் அவங்க எதுக்கு இவ்வளோ சம்பாதிக்கணும், ஏதோ டெக்கரேஷன் டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறேன்னு சொல்கிறாங்களே தவிர்த்து மீனாவால் எனக்கு நிறைய பிரச்சனை வருது. உங்கள் மருமக மீனா இப்போ என்னவோ ஒரு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்திருக்காங்க. அந்த ஒரு ஆர்டரை உங்கள் மருமகளை செய்ய விடாமல் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். இனி வரக்கூடிய எல்லா ஆர்டரும் எனக்கே வரும், நானும் கை நிறைய சம்பாதிப்பேன், வர பணத்தில் உங்களுக்கும் நான் நிறைய செய்வேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்க விஜயாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. சரிதானே, இந்த மீனா சம்பாதிச்சு நம்மளுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? முத்துவும் மீனாவும் மட்டும்தான் சந்தோஷமாக இருப்பாங்க. மாடியில் பெருசாக ரூம் கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் கையில் பிடிக்கவே முடியாது. அதனால பேசாமல் இந்த சிந்தாமணிக்கு உதவி செய்கிறது தான் நல்லது அப்படின்னு நினச்சிட்டு, கவலைப்படாதீங்க, கிடைச்ச ஆர்டரை கண்டிப்பாக மீனா செஞ்சு முடிக்க மாட்டா. இனி உங்களுக்கு மட்டும்தான் டெக்கரேஷன் ஆர்டர் நிறையா வரப்போகுது, உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சிந்தாமணி சொன்ன எல்லாத்துக்குமே ஒத்துக்கிறாங்க இங்கே விஜயா. இங்கே விஜயா இப்படி சிந்தாமணிக்கு உதவி செய்கிறது மட்டும் இல்லாமல் மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் வரவே கூடாதுன்னு நினைக்கிறதெல்லாம் பார்த்துட்டு பார்வதிக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல. மீனாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்காத விஜயா தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறா. முத்துவுக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சா அப்புறம் விஜயாவோட நிலைமை என்ன ஆகும்னு தெரியலையே அப்படின்னு பார்வதி யோசிக்கிறாங்க. மீனாவும் முத்துவும் சேர்ந்து அவங்களுக்கு கிடைச்ச இந்த பெரிய ஆர்டரை ஒவ்வொரு நாளும் ரொம்ப அழகாக செஞ்சிட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. இந்த பெரிய ஆர்டரை செஞ்சு முடிச்சிட்டா அப்புறம் சிந்தாமணி சொன்ன மாதிரியே இந்த மீனா நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுவா. அப்புறம் எனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்காது. நான் தான் வீட்டு வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதாக போயிடும். எப்பயுமே மீனா சம்பாதிக்கவும் கூடாது, வீட்டு வேலையை மட்டும்தான் பார்க்கணும், என் பேச்சை மட்டும்தான் கேட்கணும் அப்படின்னு நினச்ச விஜயாவும் இன்னைக்கு தான் அந்த கல்யாணத்துக்கு டெக்கரேஷன் ஆர்டர்லாம் மீனா செய்ய போகிறாள், அவள் வெளியில் போக போகிறதும் இல்லை, டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக முடிக்க போகிறதும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு தனக்கு ரொம்பவே முடியல அப்படின்னு மீனா கிட்ட போய் சொல்கிறாங்க. வீட்டு வேலையெல்லாம் மீனாவை செய்ய வைக்கிறாங்க. தனக்கு வந்து சுடுதண்ணி போட்டு கொண்டு வந்து கொடுக்குறது, அப்புறம் சூப்பு கேட்குறது அப்படின்னு காய்கறி சூப்பெல்லாம் கொண்டு வா மீனா, அப்போ தான் என்னால் கொஞ்சமாவது முடியும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வேலையாக மீனா கிட்ட சொல்ல சொல்ல மீனாவும் அது எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் மீனா பெரிய திறமசாலின்றது விஜயா கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம மீனாவோட புத்திசாலித்தனத்தை தெரிஞ்சுக்காம வீட்டு வேலையை தானே மீனா செஞ்சிட்ருக்கா, அதுவே போதும் அப்படின்னு சந்தோஷமாக இருக்கும்போது வீட்டு வேலையை செஞ்சிட்ருக்க மீனா ஃபோன்லையே அங்கே வேலை பார்க்குற எல்லார்கிட்டையும் ஏன் அந்த கல்யாணத்துக்கு எப்படி டெக்கரேஷன் ஆர்டர் செய்யணும்னு ஒவ்வொன்றா சொல்லி அழகாக அந்த டெக்கரேஷன் ஆர்டரையே முடிச்சிடுறாங்க. மீனாவுக்கு உதவி செய்ய முத்துவும் அந்த டெக்கரேஷன் ஆர்டரை போய் செஞ்சு முடிக்கிறாரு. அதனால அந்த டெக்கரேஷன் ஆர்டர் நல்லபடியாக வந்திருக்குன்னு பார்த்துட்டு டெக்கரேஷன் ஆர்டரை கொடுத்தவங்க முத்துக்கிட்ட மீனாவை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேச முத்துவும் வீட்டுக்கு வராரு. மீனா கிட்ட சொல்கிறாரு, மீனா நீ பெரிய திறமைசாலி அப்படின்றத நிரூபிச்சிட்ட. நீ அங்கே இடத்துக்கே வரல, ஆனால் நீ வாங்கின அந்த டெக்கரேஷன் ஆர்டரை எவ்வளோ நல்லபடியாக செஞ்சு முடிச்சிருக்கு தெரியுமா? உன்னை மாதிரி வேற யாராலையும் திறமையாக இப்படி வேலை செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லி எல்லார் முன்னாடி மீனாவை பெருமையாக பேசும்போது தான் விஜயாவுக்கு தெரியுது, மீனா அங்கே போகலைனாலும் டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக முடிச்சு பெரிய வருமானமும் மீனாக்கு வந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க விஜயா. இங்கே மீனா விஜயா கிட்ட சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் நான் செய்கிற வேலையை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நான் அங்கே வெளியில் போய் வேலை செய்யக்கூடாது, பெரிய வருமானம் எனக்கு கிடச்சிடக்கூடாதுன்னு என்னையே ஏமாற்றி வீட்டில் இருக்க வைக்கணும்னு நினச்சிங்க. ஆனால் வீட்டில் இருந்தேன்னா எனக்கு கிடைச்ச வேலையை எவ்வளோ அருமையாக செஞ்சு முடிச்சிட்டேன்னு பார்த்தீங்களா? இனியாவது உங்கள் வேலையை பாருங்கள், நான் வேலை செய்யக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் என்ன நினச்சாலும் அது நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. நான் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றால போச்சு, மீனா முன்னாடி இப்படி அவமானப்பட்டுல நின்றுட்டேன் அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க விஜயா. இன்னொரு பக்கம் இங்கே கோயிலுக்கு போகிறாங்க விஜயாவும் பார்வதியும். அப்போ விஜயா சொல்கிறாங்க, என்ன செஞ்சாலும் அந்த மீனா முன்னேறதை மட்டும் என்னால் ஒன்றுமே செய்ய முடியல பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதுக்கு பார்வதி சொல்கிறாங்க, மீனாவோட நல்ல மனசு புரிஞ்சா நீ ஒன்றும் இப்படி தேவையில்லாத வேலையை செய்ய மாட்ட. மீனா வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு தனக்கு தெரிஞ்ச வேலையை செஞ்சு முத்துவுக்கு சம்பாதிச்சு கொடுத்துட்ருக்கா. ஆனால் நீ என்னடானா உன் மருமக ரோகிணியவும் ஸ்ருதியவும் மட்டும்தான் மருமகளாவே யோசிக்கிற, ஏன் தான் இப்படி இருக்கியோ தெரியல அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே சிந்தாமணி வராங்க. சிந்தாமணி இங்கே விஜயா கிட்ட சொல்கிறாங்க, என்ன மேடம் உங்களை தானே நம்பிட்டு இருந்தேன், உங்கள் மருமக மீனா அந்த பெரிய ஆர்டரை செஞ்சு முடிச்சு நிறைய சம்பாதிச்சிட்டா. ஆனால் நான் இங்கே டெக்கரேஷன் ஆர்டரே இல்லாமல் இருக்கேன். உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறேன் நான். ஆனால் நீங்கள் உங்கள் மருமகளை கூட இப்படி வெளியில் அனுப்ப விடாமல் செய்ய முடியலையே. அப்போ மீனா உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்களா? நீங்கள் தான் மீனா பேச்சை கேட்கணுமா என்ன அப்படின்னு இவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. மீனாவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு அங்கே கோயில் பக்கம் கடை வச்சிருக்க மீனாவோட அம்மா கவனிக்கிறாங்க. சம்மந்தி எதுக்கு இந்த சிந்தாமணி கிட்ட பேசுகிறாங்க? இந்த சிந்தாமணி ஒன்றும் அவ்வளோ நல்லவங்க இல்லையே. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே மீனாவோட ஆர்டரை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினைக்கிறது இந்த சிந்தாமணி தானே. அப்படி இருக்கும்போது சம்மந்தி எதுக்காக இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு அங்கே நின்று கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க மீனாவோட அம்மா. இங்கே விஜயா சிந்தாமணி கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, இனி மீனா கண்டிப்பாக எந்த டெக்கரேஷன் ஆர்டரும் எடுத்து செய்ய மாட்டா, உங்கள் வழிக்கு வரவும் மாட்டா, நான் பார்த்துக்கிறேன். என் பேச்சை இனி மீனா கேட்கலனா அந்த வீட்டில் மீனா மருமகளாக இருக்கவே முடியாது. நீங்கள் கவலைப்படாமல் உங்கள் வேலையை பாருங்கள், மீனா என் வீட்டில் இருக்கணுமா வேண்டாமான்னு நான் முடிவெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ தான் மீனாவோட அம்மாவுக்கு தெரியுது, சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு தான் இப்படி தேவையில்லாத வேலையை சம்மந்தி செய்கிறாங்க. மீனா வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது சம்மந்திக்கு பிடிக்கல போல. மாப்பிள்ளையே இதை பற்றி ஒன்றும் பேசலை, மீனா சம்பாதிக்கணும் தானே முத்து மாப்பிள்ளை நினைக்கிறாரு. அப்புறம் சம்மந்திக்கு இதில் என்ன பிரச்சனையா? இந்த விஷயத்தை அப்படியே விட்டுறக்கூடாது, எல்லார்கிட்டையும் சொல்லணும். சம்மந்தியும் சிந்தாமணியும் சேர்ந்து செஞ்ச வேலை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக சம்மந்தியை வெளுத்து வாங்கினாதான் இனி மீனாவோட வழிக்கு சம்மந்தி வரமாட்டாங்க.
விஜயா சம்மந்தி நம்மளை தான் அவமானப்படுத்துகிறாங்கன்னு நினச்சேன். என் பொண்ணாவது கை நிறைய சம்பாதிக்கிறாளே, அப்போ தான் அந்த வீட்டில் அவளுக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் மீனா மட்டும் அந்த வீட்டில் சம்பாதிக்கக்கூடாது, வீட்டு வேலையெல்லாம் செய்யணும்னு விஜயா சம்மந்தி நினச்சதுக்கு அப்புறமா இதெல்லாம் நடக்க விடவே கூடாது அப்படின்னு விஜயா மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க சந்திரா. மீனா கிட்ட இதை பற்றி சொல்லணும், அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை சம்மந்திக்கும் இதெல்லாமே தெரியணும், அப்போ தான் இங்கே மீனா நல்லபடியாக சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே மீனாவோட வீட்டுக்கே போகக்கூடாதுன்னு இருந்த சந்திரா வேறு வழி இல்லாமல் இங்கே அண்ணாமலையை பார்க்கறதுக்காகவும் மீனாவை பார்க்கறதுக்காகவும் விஜயாவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே மீனாவோட அம்மா வரதை பார்த்துட்டு மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அம்மா வாமா, என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் வந்து நிற்கிறியேம்மா, ஏதாவது பிரச்சனையாம்மா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்காக தான் நான் வந்தேன் மீனா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து அண்ணாமலையும் வாங்க சம்மந்தி வாங்க, நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆகுது நீங்கள் வீட்டுக்கு வந்து, இப்போ தான் நீங்கள் உங்களுக்கு இங்கே வரணும்னு தோணுச்சா என்ன? உங்கள் பொண்ணும் உங்கள் மருமகனும் இங்கே தானே இருக்காங்க, நீங்கள் அப்பப்போ வந்து பார்த்துட்டு போங்களேன் அப்படின்னு சொல்ல, இல்லை சம்மந்தி, மீனா பூ கொடுக்க வரும்போது அவகிட்ட நான் பேசுவேன் பார்ப்பேன், அதனால தான் வீட்டு பக்கம் வரதில்லை. அப்படியே நான் வந்தாலும் தான் சம்மந்திக்கு பிடிக்காதே, விஜயா சம்மந்திக்கு பிடிக்காம நான் இங்கே வந்தால் அது எல்லா பிரச்சனையும் மீனா பக்கம் தானே திரும்பும். அதனால தான் என் பொண்ணு இந்த வீட்டில் நல்லா வாழணும், யார்கிட்டையும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு தான் இத்தனை நாள் நான் இங்கே வராமல் இருந்தேன். ஆனால் இப்போ ஒரு பெரிய உண்மை எனக்கு தெரிஞ்சிருக்கு, அதை சொல்லிட்டு போகலாம், சம்மந்திக்கிட்ட மீனாவை பற்றி கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது, பேசிட்டு போகலாமேன்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே விஜயா ரூம்லேருந்து வெளியில் வரும்போதே அங்கே ரோகிணியும் வராங்க. வாமா ரோகிணி அப்படின்னு சிரித்து பேசிக்கிட்டே, மீனா சீக்கிரமாக எனக்கும் ரோகிணிக்கும் காஃபி கொண்டு வா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அங்கே வர இங்கே அண்ணாமலை கிட்ட மீனாவோட அம்மா பேசிகிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. என்னங்க இவங்க எதுக்கு இங்கே வந்தாங்க? இவங்க தான் நம்ம வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனே, மீனாவை பார்க்குறதா இருந்தால் வெளியில் வச்சு பார்க்கட்டும், இங்கே எதுக்குங்க இவங்க வரணும் அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. அங்கே வந்த மீனாவும், அம்மா இதுக்கு தாம்மா சொன்னேன் நீங்கள் வர வேண்டான்னு, ஏம்மா வந்தீங்க அப்படின்னு கேட்க, மீனா நான் ஒன்றும் உன்னை பார்க்க வரல, சம்மந்திக்கிட்ட பேசிட்டு போகிறதுக்காக தான் வந்தேன். ஏன் சம்மந்தி, நான் இங்கே வர்றதுக்கு காரணமாக இருந்ததே நீங்கள் தானே, நான் ஒன்றும் என் பொண்ணை பார்க்கணும், அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை கிட்ட பேசணும் அப்படின்லாம் வரவே இல்லையே. நீங்கள் என் பொண்ணோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினைக்கிறீங்க, மீனாவுக்கு வரக்கூடிய வேலையெல்லாம் ஏதாவது செஞ்சு மீனாவை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. ஆமாம், சிந்தாமணி உங்களுக்கு யாரு? சிந்தாமணி உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம், ஆனால் மீனா உங்கள் மருமக. மீனா வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு வெளியில் போயும் முத்து தம்பிக்காக தானே வேலை செஞ்சிட்ருக்கா. அவள் சம்பாதிக்கிற பணம் எல்லாமே மீனாவுக்கு மட்டும் இல்லை, முத்து தம்பிக்கும் சேர்த்து தான். அதை புரிஞ்சிக்காம மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கக்கூடாதுன்னு சிந்தாமணி கூட சேர்ந்து நீங்கள் பெரிய திட்டம் போட்டுட்டு இருந்த எல்லாத்தையுமே நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் கோயிலுக்கு வந்தீங்களே, அப்போ நானும் அங்கே தான் இருந்தேன். நீங்கள் பேசின எல்லாமே எனக்கு தெரிய வந்துச்சு. உங்களை பற்றி சொல்லிட்டு போகலான் தான் வந்தேன். இன்னொரு தடவை என் பொண்ணோட வாழ்க்கையில் பிரச்சனை செய்யணும்னு நினைக்காதீங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லும்போதே மீனா சொல்கிறாங்க, அம்மா என்னம்மா சொல்கிறீங்கன்னு கேட்க, ஏற்கனவே உனக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சதில்ல, அதை செய்ய விடக்கூடாதுன்னு சொல்லி சிந்தாமணியை சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு உன்னை வீட்டை விட்டு வெளியில் போக விடாமல் செஞ்சதே உன் அத்தை தான். அது எல்லாமே உண்மையானு உன் மாமியார்கிட்டே கேளு அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் இல்லைன்னு சொல்லாமல் விஜயா அமைதியாக நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு அண்ணாமலை சொல்கிறாங்க, என்ன விஜயா இதெல்லாம்? மீனாவுக்கும் முத்துவுக்கும் நல்லது நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் மீனாவுக்கு ஒரு ஆர்டர் கிடைக்கிறது கூட உன்னால் போ தாங்க முடியலையா? ஏன் இப்படிலாம் செய்கிற? சிந்தாமணிக்கு உதவி செய்யணும்னு நினச்ச நீ மீனாவை பற்றி யோசிக்க மாட்டியா? இல்லை உன் பையன் முத்துவை பற்றி தான் யோசிக்க மாட்டியா? இப்படி செஞ்சிட்ருக்கியே. சம்மந்தி வந்து சொன்னதுக்கு அப்புறமா தான் உன் நீ உன்னை பற்றி எனக்கு தெரிய வருது. ஆமாம், சிந்தாமணிக்கிட்டலாம் நீ ஏன் பேசணும்னு கேட்க, இல்லைங்க அவங்க என் டான்ஸ் கிளாஸில் சேர்ந்துருக்காங்க, இந்த உதவி செஞ்சுத்தாங்கன்னு சொன்னாங்க, நான் வேணும்னே அப்படிலாம் செய்யலைங்க அப்படின்னு சமாளிக்கிறாங்க விஜயா. உடனே இங்கே மீனாவோட அம்மா சொல்கிறாங்க, போதும் சம்மந்தி, நீங்கள் பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த வீட்டு பக்கம் கூட வரக்கூடாதுன்னு தான் இத்தனை நாள் இருந்தேன். ஆனால் நீங்கள் மீனா வேலையே பார்க்கக்கூடாது, வீட்டு வேலையை மட்டும்தான் செய்யணும், அவள் என் பேச்சை மட்டும்தான் கேட்கணும், அப்படி இல்லைன்னா மீனாவையும் முத்துவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன்னு சிந்தாமணி கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்களே, நீங்கள் பேசுனது உங்கள் மருமகளை பற்றி, அதை கூட நீங்கள் நினச்சி பார்க்கல. உங்களுக்கு தேவை பணம், யாராவது பணம் தரேன்னு சொன்னால் அவங்க சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைப்பீங்க. ஏன் சம்மந்தி இப்படி இருக்கிறீங்க? இத்தனை நாளும் மீனாவை அவமானப்படுத்திருக்கீங்க, அதை பற்றிலாம் நான் கேட்க கூட வரல. ஆனால் என் பொண்ணு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறத நீங்கள் ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினைக்கிறீங்கல்ல, அதுக்காக தான் நான் கேள்வி கேட்க வந்திருக்கேன். இந்த வயசில் நீங்களே டான்ஸ் கிளாஸ்க்குள்ள போயிட்டு நான் அங்கே பசங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து சம்பாதிக்கணும்னு நினைக்கும் போது ஏன் என் பொண்ணு வேலை செஞ்சு சம்பாதிக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மீனா நீங்கள் சொல்கிற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு எல்லாத்துலேயும் பொறுமையாக இருக்க போய் தானே மீனாவை பார்த்தா உங்களுக்கு ரொம்ப ஏளனமாகவும் அவமானப்படுத்தணும்னு தோணுது. மீனாவுக்குன்னு அம்மா நான் இருக்கேன், நீங்கள் ரோகிணியை வேணால் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடலாம், ஆனால் என் பொண்ணு கண்டிப்பாக சம்பாதிக்கணும்னு முத்து மாப்பிள்ளையே ஆசைப்படும் போது அதை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தி உரிமை இருக்குது? நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். மீனாவை இனி அவமானப்படுத்துறது, மீனாவுக்கு கிடைக்கக்கூடிய வேலையை ஒன்றும் இல்லாமல் செய்கிறது, மீனா வேலை பார்க்க போகக்கூடாது, வீட்டு வேலையை மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதெல்லாம் மீனாவால் இனி செஞ்சிட்ருக்க முடியாது. மீனாவுக்காக பேசுறதுக்காகவும் கேள்வி கேட்கறதுக்காகவும் மீனாவோட அம்மா நான் இருக்கேன். ஏன் மீனாவுக்குன்னு சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாரும் வந்தாங்கன்னா அப்புறம் நீங்கள் தாங்க மாட்டீங்க சம்மந்தி. பொறுமையாக இருங்க, தேவையில்லாமல் மீனாவோட வாழ்க்கையில் பிரச்சனை செய்யாதீங்க. ஏன் மீனாவோட வழிக்கே நீங்கள் வராதிங்க. நீங்கள் மட்டும் சம்பாதிக்கணும், உங்கள் மருமக ரோகிணி சம்பாதிக்கணும், மற்றவங்க யாரும் சம்பாதிச்சா உங்களுக்கு பிடிக்காது. ஏன் இப்படி இருக்கீங்க நீங்கள்? இனி அந்த சிந்தாமணிக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி மீனாவோட வழியில் தலையிட்டீங்கன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் சம்மந்தி. அப்புறம் நானும் யாருன்றதை உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியதாக போயிடும், பார்த்துக்கோங்க. என் பையனை அவ்வளோ அவமானப்படுத்துனீங்க, ஆனால் இப்போ வரைக்கும் நானும் என் பையனும் இந்த வீட்டு பக்கம் வராமல் இருக்கோன்னா அதுக்கு காரணம் மீனாவுக்காக மட்டும்தான். ஆனால் மீனா இந்த வீட்டில் வந்ததுலேருந்து உங்களால் அவமானப்பட்டு தான் இருக்காளே தவிர்த்து சந்தோஷம்னா அது முத்து மாப்பிள்ளையால் மட்டும்தான். முத்து மாப்பிள்ளைக்காக மட்டும்தான் மீனா இந்த வீட்டில் நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் கேட்டுட்ருக்கா. அதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்காதீங்க அப்படின்னு சிந்தாமணி விஜயா ரெண்டு பேரும் சேர்ந்து போட்ட திட்டத்தையும் இனி மீனாவுக்கு இவங்களால எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காகவும் மீனாவுக்காக பேச வந்த விஜய் பேச வந்த மீனாவோட அம்மா விஜயாவை வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் கோவமாக மீனாக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. உடனே ரோகிணியும், என்ன நீங்கள் உங்கள் பொண்ணு மீனாக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி எங்கள் அத்தை விஜயாவையே எதிர்த்து பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள்லாம் இந்த வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு அத்தை சொல்லியிருக்காங்களே அப்படின்னு கேட்க ரொம்ப கோவமாக இங்கே வந்து மீனாவோட அம்மா சொல்கிறாங்க, போதும் ரோகிணி, உன்னை பற்றி எல்லா உண்மையும் எனக்கு தெரியும். இதுக்கு மேலே ஏதாவது பேசுனேன் அவ்வளவுதான். நான் என் பொண்ணுக்காக பேச வந்திருக்கேன், அதை நீ எதுவும் சொல்லாத, ஓரமாக ஒதுங்கி நின்று பாரு. நான் பேச வந்தது சம்மந்திக்கிட்ட, நீ எதுக்கு இதில் தலையிடுற? மீனாவுக்கு சப்போர்ட் பண்ண நான் இருக்கேன்னு சம்மந்திக்கு தெரியணும்ல. சம்மந்தி, நான் உங்களுக்கு எவ்வளவோ மதிப்பும் மரியாதையும் கொடுத்துட்டு இருந்தேன், ஆனால் இனி அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது, அவ்வளவுதான் சம்மந்தி உங்களுக்கு மரியாதை. அதனால என் பொண்ணோட வாழ்க்கையில் இனி தலையிடணும், பிரச்சனை செய்யணும், மீனா இனி வேலை பார்க்க வெளியில் போகக்கூடாதுன்னெலாம் நீங்கள் ஏதாவது சொல்லி மீனாவை அவமானப்படுத்துனீங்கன்னா, அதுவும் அந்த சிந்தாமணிக்காக ஏதாவது செஞ்சீங்கன்னா அவ்வளவுதான், நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். மீனா, நீ எப்பயும் போல நல்ல வேலை பாரு, முத்து தம்பிக்கு நீ உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தி நான் கிளம்புறேன். நான் பேச வேண்டியது எல்லாத்தையும் விஜயா சம்மந்திக்கிட்ட பேசிட்டேன், புரிய வச்சுட்டேன். இனி இவங்களால மீனாவுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துட்டு நாங்கள் யாரும் சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்டேயும் பேசிட்டு அங்கேருந்து உடனே சந்திரா கிளம்பிடுறாங்க. அண்ணாமலை ரொம்பவே கோவமா அங்கே நிற்கிற விஜயாவை பார்த்து வெளுத்து வாங்குறாரு. நீ செஞ்ச வேலையால் சம்மந்தி வீடு தேடி வந்து உன்னை திட்டிட்டு போகிறாங்க, உனக்கே கொஞ்சம் அசிங்கமா இல்லை, அவமானப்பட்டு நிற்கிறியே, பதில் பேச முடியலல உன்னால், இனியாவது உன் வேலையை பாரு. யாராவது பணம் கொடுப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு உதவி செய்யலாம்னு நினச்சின்னா இப்படி தான் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கணும். இதெல்லாம் உனக்கு தேவையா விஜயா? மீனா, நீ எல்லாம் விஜயா பேச்சை கேட்க வேண்டாம். முத்து என்ன சொல்கிறானோ அதன்படி நீ செய். நீ வேலைக்கு போகிறது முத்துவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ கை நிறைய சம்பாதிக்கணும்னு முத்து நினைக்கிறான். அதனால தானே உனக்கு ஆசை ஆசையாக டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கும் போதெல்லாம் உதவி செய்கிறான். அதை புரிஞ்சிக்காத இந்த விஜயா பேச்சை நீ கேட்கணுன்ற அவசியமே கிடையாது அப்படின்னு அண்ணாமலை கோவமாக பேசிட்டு போக விஜயா ரொம்ப கோவமாக மீனாவை பார்த்து முறைக்கிறாங்க. ஆனாலும் மீனாவோட அம்மா அந்த பேச்சு பேசிட்டு போயிட்டாங்களே, இனி மீனாவை எதுவும் செய்ய முடியாது போலயே, மீனாவுக்கு சப்போர்ட் பண்ண முத்துவும் மீனாவோட அம்மாவும் இருக்கிறாங்களே. இத்தனை நாள் இந்த மீனாவோட அம்மா இந்த வீட்டு பக்கம் கூட வராமல் இருந்தாங்க. ஆனால் மீனாவுக்கு என்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு வீடு தேடி வந்து இப்படி வெளுத்து வாங்கி அவமானப்படுத்திட்டு போயிட்டாங்களே அப்படின்னு மீனாவோட அம்மா பேசின பேச்சால மீனா முன்னாடி பதில் பேச முடியாம தலை குனிஞ்சு நிற்கிறாங்க விஜயா.